உங்கள் வீட்டிலருந்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணி குழந்தைங்கலாம் வர்றாங்களாம் எதுவும் வாங்கணுமா அவங்க வீட்டுலேருந்து யாராவது வந்தால் மட்டும் அதை வாங்கு இதை வாங்கு அதை செய் இதை செய்யணும் உயிரை வாங்குறாருல இன்னைக்கு மாட்டினாரு ஆமாங்க ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னால் தான் நல்லா இருக்கும் ஆடு அதுவா வந்து மாட்டுது ஆமாங்க

சொல்லு மச்சம் பேர் மாத